ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் அளவிட்டு சொல்ல முடியாத பெருமை உடையவரா அமிதாய நமஹா அப்படின்னு இருக்காருன்னு முன்னால் இருந்த நாமத்தில் பார்த்தோம். அடுத்த நூற்றி அறுபத்தொம்போதாவது திருநாமம் ஓம் கதயே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா சென்று அடையும் இடமாய் இருக்கக்கூடியவர், புகலிடமாய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். கதி கதி அப்படிங்கிறவங்க நீ தான் சார் கதி, நீ தான் கதி அப்படின்னு சொல்லுவேன். நாம் என்ன சொல்கிறோம், சாதாரண மனிதர்கள்லாம் பார்த்து ஏதோ கொஞ்சம் சக்தி உள்ளவர்களை பார்த்து நம்மளை விட சக்தி உள்ளவர்களாக இருந்தால் அவர்கிட்ட போய் அடைக்கலம் அப்படின்னு கதி கதிங்கிறோம். ஆனால் சிவபெருமான் எப்படி இருக்கார்னார், அவர்தான் எல்லாருக்கும் அனைத்திற்கும் புகலிடமாக இருக்கார், கதியாக இருக்கார், சென்றடைய இடமாக இருக்கார். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் என்ன சொல்கிறது, முக்தானாம் பரமாகதிஹி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே அர்த்தம்தான் இங்கேயும். அதாவது முக்தர்கள் முக்தர்கள் அப்படின்னா மோட்சத்தில் விருப்பமுடையவர்கள், விடுதலையில் விருப்பமுடையவர்கள் யாரோ அப்பேற்பட்டவர்களெல்லாம் சென்று அடையக்கூடிய ஒப்புயர்வற்ற புகலிடமாக இருக்கக்கூடியவர். அவருக்கு இணையாவோ இல்லை அவரோட உயர்ந்ததாவோ வேற எதையும் சொல்ல முடியாது. அப்படி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் ஒரு புகலிடமாக அனைவருக்கும் அனைத்திற்கும் புகலிடமாக இருக்கார். அதனால தான் கதையே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் தான் கதி, அவர் தான் கதி. நாம் என்ன சொல்கிறோம், நீ தான்ப்பா கதி, நீ தான்ப்பா கதி, அப்படி தானே வழிபடுறோம். நீனே சரணம்னு வந்து அடைஞ்சிட்டேன், நீ தான் புகலிடம்னு வந்து அடைஞ்சிட்டேன், நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்படி அனைவர்களுக்கும் முக்திக்கு இருப்பிடமாக அவர்கள் சென்றடையக்கூடிய இடமா இருக்கார். அப்படி இருக்கிறதுனாலேயே அவருக்கு காஞ்சிபுரத்தில் முக்தீஸ்வரர் அப்படிங்கிற க்ஷேத்திரம், அங்கே சுவாமி முக்தீஸ்வரர் அப்படின்னே இருக்கார். நீங்கள் பார்த்தேன்னா அதுக்கு இன்னொரு பேர் உண்டு, கருடேஷம் அப்படின்னு பேர். அங்கே ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமாலோட வாகனமான கருடன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கருடன் வழிபட்டத்தினால அந்த இடத்துக்கு பேர் கருடேஷம் அப்படின்னு பேர். ஏன்னா அன்னையான வினதை மாற்றாந்தாயான கர்த்திரு கஷ்யப முனிவருக்கு வினதை கர்த்திருன்னு ரெண்டு மனைவிகள். இந்த வினதைக்கு பிறந்தவர் தான் வைனதேயன் அப்படின்னு சொல்லக்கூடிய கருடன். இந்த கர்த்திருவுக்கு பிறந்தது தான் சர்ப்பங்கள்லாம்.
நாகராஜன் நாகராஜன் பலதெல்லாம் சொல்லுமே, பாம்புல பல பாம்பு இருக்கே, அத்தனையும் அந்த கர்த்தருக்கு பிறந்தது. பொதுவாகவே இந்த பாம்புக்கும் கருடனுக்கும் பகை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது சாதாரண லௌகீகமான விஷய விஷயமா எடுத்துட்டா கூட அந்த மாற்றாந்தாய் குழந்தைகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த கருத்து வேறுபாடு இருக்கும் அப்படிங்கிறது புராணத்து மூலியமாகவே நமக்கு காமிக்கிறது. ஒரு சமயத்தில் இந்த கர்த்தருனால அவர்கிட்ட ஒரு போட்டியில் தோற்று போய் வினதை சிறைப்படுத்தப்படுறா. அப்படி சிறைப்படுத்தப்படுற தாயாரை மீட்டுண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கருடன் சிவபெருமானை வழிபடுறார். வழிபட்டு அப்புறம் அதை எப்படி இல்லாமல் அதை காப்பாற்றினார் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய கதை, புராணமாக போகிறது. அதனால் அந்த கருடன் பூஜை பண்ணினத்தினால இந்த முக்தீஸ்வரர் காஞ்சிபுரத்தை கருடேசம் அப்படின்னு பேர். அப்புறம் அந்த ஸ்தல புராணத்தில் சொல்கிறது, அது அதுக்கு முன்னால் வரைக்கும் விஷ்ணுக்கு வாகனமாக இல்லையா. அதுக்கப்புறம் இவரோட சக்தியை பார்த்துட்டு விஷ்ணு வந்து கேட்குறார், எனக்கு வாகனமாக இருக்கணும் அப்படின்னு, இவரோட பெருமையை பார்த்துட்டு. அப்படி இருக்கிறது தான் அந்த முக்தீஸ்வரம். அந்த முக்தீஸ்வரத்தில் கருடேசம் அப்படின்னு கருடன் பூஜை பண்ணி அவருக்கு கதியாக இருந்திருக்கார், அவருக்கு ஒரு நன்மையை செய்யறதுக்கு இவர் புகலிடமாக இருந்திருக்கார் அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மாரில் திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு ஒரு நாயன்மார். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட சரித்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்தா இன்னைக்கு கோவிலுக்கு கோவில் அவர்களுக்கு ஈஸ்வரனுக்கு சமமாக வச்சு வழிபடுறோம் அப்படின்னா அதில் வந்தவ ஒவ்வொருத்தரும் எப்படி இல்லாமல் இருந்திருக்கா. இப்படி ஒரு பக்தி பண்ணி ஒரு உயர்ந்த நிலையை அடையறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாத பல பேரும் இருந்திருக்கா அப்படின்னு தெரியுது. இந்த திருக்குறிப்பு தொண்டர் சலவை தொழிலாளி சலவை தொழிலாளிங்கிறமே அந்த வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தாக்க பல வகுப்பை சேர்ந்தவா என்னமோ உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடிய இருக்கிற சரி, இல்லை கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, எதுலேயும் அங்கே வித்தியாசம் இல்லாத எல்லாருக்கும் ஒரே விதமான பக்தி இருந்திருக்கு. அந்த பக்தி ஒன்றுனால தான் அனைவரும் ஒன்று சேரலாம். நம்மளோட வேற்றுமையெல்லாம் மறந்து அது போய் நாம் எல்லோரும் அனைவரும் சகோதரராக ஒற்றுமையாக இருக்கணும்னா அதுக்கு முக்கியமாக தேவை பக்தி ஒன்று தான். அதைத்தான் நமக்கு இந்த நாயன்மார்களோட வரலாறுலாம் காமிக்கிறது. அந்த திருப்பு திருக்குறிப்பு தொண்டர் சலவை தொழிலாளி அப்படின்னு சொன்னோம். இவர் என்ன கைங்கரியம் பண்ணியிருந்தார்? முன்னால் சதுஷ்பதாய நமஹா அப்படின்னு பார்த்ததில் என்ன, நாலு விதமான வழியை தன்னை அடையறதுக்கு வழிபடுறதுக்கு காமிச்சவர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதில் என்ன பார்த்தோம்? சரியை, கிரியை, யோகம், ஞானம்லாம் பார்த்தோமே இந்த நாளும். அதில் இந்த சரியைனா என்ன? தாசமார்க்கம் அப்படின்னு திருத்தொண்டு பண்ணுறது. சிவபெருமானுக்கும் சிவன் அடியார்களுக்கும் தொண்டு செஞ்சே தொண்டு செஞ்சே அதுவே பெரிய பக்தியோட ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சு அது மூலியமாக நல்ல கதி அடையிறது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அது வழியாக சொல்லியிருக்குன்னு. அந்த சரியை அப்படின்னு சொல்லக்கூடிய தாசமார்க்கத்தில் தொண்டு செஞ்சவர்கள் தான் இந்த திருக்குறிப்பு தொண்டர் மாதிரி அடியார்கள்லாம்.
கைலையாம் மயிலையில் காஞ்சி மகா பெரியவருக்கு ஓர் ஆலயம். நடமாடும் தெய்வம், கலியுக தெய்வம். காஞ்சி மகா பெரியவரின் ஆலய திருப்பணியில் பங்கு பெற அனைவரையும் அழைக்கிறோம். மயிலை மகா பெரியவர் அனுஷம் ட்ரஸ்ட், நான்கு, பிச்சுப்பிள்ளை தெரு, மயிலாப்பூர், சென்னை.
இவர் அதனால என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னார், யார் எந்த சிவனடியாரை பார்த்தாலும் அவர்களோட மேலாடையோ ஆடையோ அவர்கள் உடுத்தின்னு இருக்கிற ஆடை அழுக்காக இருந்தால் உடனே அதை வாங்கி அதை நன்னா வெளுத்து பிரமாதமாக துவச்சி வெளுத்து கொடுக்கக்கூடியவர். இதுக்கு பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்றார், இவர் வெறும் துணி துவைக்கிற வண்ணான் தானே, இது என்னையா பெரிய ஒரு தொண்டா, சிவத்தொண்டா, இதுக்கு கூட சிவபெருமான் சந்தோஷப்படுவார் அப்படின்னார். இவர் என்ன ஆச்சு, இவர் துணியை துவைக்கிறது எல்லாருக்கும் எந்தெந்த யார் பார்க்குறவாளோட ஆடையிலெல்லாம் எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அந்த அழுக்கை போக்கணும்னு இவருக்கு என்ன தோணித்துன்னார். இவர் மனசு தூய்மையாக இருக்கிறதுனால அழுக்கை பார்த்தா அவரால் பொறுத்துக்க முடியல, துணியில் பார்த்தா கூட அவரால் பொறுக்க முடியல, அதனால உடனே அதை வெளுத்து கொடுக்கணும் அப்படின்னார். இப்படி துணியில் அடியார்களுக்கு இருக்கிற துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் போக்கி போக்கியே இவர் மனசு வெள்ளை வெளேர்னு அப்படி பரிசுத்தமாக இருந்தது அப்படின்னு நமக்கு எடுத்து காமிக்கிறார் சேக்கிழார் பெருமான். நாம் ஏதோ சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம், இனிமேல் நாம் டோபிட்ட இனிமேல் வெளுக்கிறதுக்கு துணியை போடுறோம், காசை கொடுக்குறோம் அப்படின்னு. அது என்ன ஒரு பெரிய திருத்தொண்டு அப்படின்னு இந்த நாயன்மார் சரித்திரம் காமிக்கிறது. அதனால் எந்த அடியார்களை பார்த்தாலும் அவர்களோட ஆடையை வாங்கி உடனே வெளுத்து கொடுக்கறது இவரோட வழக்கம். இப்படியே சிவத்தொண்டு பண்ணின்னு இருக்கார். இதை காசு வாங்கிட்டு பண்ணலை, எனாம ஒரு தொண்டா பண்ணுறார். இப்படி இவர் தொண்டு பண்ணின்னு இருக்கார் இல்லையா, அந்த முக்தீஸ்வர கோவிலுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல தான் அவர் எல்லாம் வெளுத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. சிவன்கிட்ட அப்படி பரம பக்தி அப்படி இருக்கிறதே என்ன ஆச்சு அப்படின்னார், இவரோட இந்த பெருமையை உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு தெரிய வைக்கணும்னு சிவபெருமான் நினைச்சார், ஏகாம்பரேஸ்வரன் நினைச்சார். அதனால் ஒரு நாளைக்கு என்ன பண்ணினா, நல்ல தொண்டு கிழவரா ஏகாம்பரேஸ்வரர் வரர், ஒரு கோலையும் ஊனிண்டு வரார். எப்படி வந்தான்னார், இனிமே இதை விட அழுக்கான துணியை கட்டிக்க முடியாது, அப்படி கட்டின்னு வந்தார். காஞ்சி பெரியவர் சொல்கிறாப்புல, அவர் நமக்கு உரைக்கணுங்கிறதுக்காக ஒரு பரிகாசம் மாதிரி சொல்கிறார். காஞ்சி பெரிய தெய்வத்தின்குள்ள பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் இருக்கிறதுலே யார் அழுக்கு துணி வேஷ்டி கட்டின்னு இருக்கா அப்படின்னா அந்த கோவில் சாமி தான் அப்படின்னு சொல்கிறார். நாம் அப்படி தானே வச்சுன்னு இருக்கோம் கோவிலெல்லாம்.
பெரியவர் அதைத்தான் சொல்றார். நாம் பகட்டாக எல்லாம் பிரமாதமாக ஆடையெல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம், ஆனால் யார் இருக்கிறதுலையே அழுக்கு துணி கட்டின்னு இருக்கான்னு அந்தந்த ஊரில் இருக்கிற, அதுவும் குறிப்பாக கிராமத்தில் இருக்கிற கோவிலில் சுவாமிகளுக்கெல்லாம் ஒரு பளிச்சுன்னு ஒரு வஸ்திரம் இல்லாத ஒரே எண்ணெய் படிஞ்சு அது படிஞ்சு இருக்குது. அதை நமக்கு ஒரு தோச்சு கீச்சு அதை கொடுக்கணும், நல்ல புது ஆடை வாங்கி நமக்கு தீபாவளிக்கு வாங்கிக்கணும் அப்படிங்கிறதே முதல்ல நம்ம ஊர் சுவாமிக்குன்னா வாங்கணும். அவருக்கும் வாங்கிட்டும் வாங்கலாமே, நம்ம குடும்பத் தலைவராக அவரை வச்சுக்கலாமே, நம்ம குடும்பத்தில் ஒத்தராக நினைக்கலாமே. இதுதான் பெரியவரோட உபதேசம், தெய்வத்தின் குரல் அப்படி சொல்கிறது. அதாவது கடவுள் அப்படின்னா சாமின்னா ஏதோ அவர் தனியாக இருக்க, நாம் தனியாக இருக்கிற, அவர் வேறு நாம் வேறு, ஏதோ நம்ம அவருக்கு ஏதோ வேறு ஒன்றும் நமக்கு காரியம் ஆகணுங்கிறதுக்காக அவருக்கு போய் தேங்காய் உடைக்கிறோம், கற்பூரம் காட்டுறோம், பூஜை பண்ணுறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்மள ஒருத்தராக அவரை பாவிச்சுன்னு பண்ணினாதான் நமக்கு இதில் சொல்லியிருக்கே, இந்த யோகத்தில் நட்பு மார்க்கமானாமும் சொல்லியிருக்கு, அப்படி வழிபடணும் அப்படின்னு. அதை மாதிரி தான் இந்த திருக்குறிப்பு தொண்டரும் இருந்தார். அந்த சிவபெருமான்ட்டையும் அப்படி ஒரு பக்தியோடு அவர்களுக்கு கைங்கரியம் பண்ணி சிவன் அடியாருக்கு கைங்கரியம் பண்ணுறது இப்படிலாம் பண்ணின்னு இருக்கார். இவரோட அந்த பெருமையை காமிக்கணும் வந்தார்லே ஏகாம்பரேஸ்வரர். அதனால என்ன பண்ணார், இருக்கிறதுலையே ஒரு அழுக்கா துணியை கட்டின்னு வர்றார். அப்படி தள்ளாடி தள்ளாடி வரத்தே எய்த்தாப்புல திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பார்த்தார். பார்த்துட்டு ஆஹா, பார்த்தாலே பழுத்த பழமாக இருக்குது, அதுவும் ஏகாம்பரேஸ்வரே கிழவராக வந்தார்னா எப்படி இருக்கும், அந்த விபூதியும் ருத்ராட்சமும் அப்படி பார்த்தாலே ஜெகஜோதியாக இருக்குது, பழுத்த சிவனடியாராக தெரிகிறார். ஆனால் அவரோட அந்த உருவத்திற்கு இந்த ஆடைக்கும் சம்பந்தம் இல்லாத இருக்குது, அப்படி ஒரு அழுக்காக இருக்குது. அதனால் இதை வெளுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறார், அவர்கிட்ட போய் வணங்கி, ஐயா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீள் யாருன்னு தெரியாது, பார்த்தா சிவனடியாராக பழுத்த பழமாக தெரியுது, அதனால் உங்களுக்கு ஏதான தொண்டு செய்யணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்கும், எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது, என்கிட்ட காசு பணம் இல்லை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது, என்னோடய தொழில் செலவு தொழில், அதனால் உங்கள் ஆடையோ இவ்வளவு அழுக்காக இருக்குது, இதை கொஞ்சம் கொடுங்கோ, நான் தோச்சு உணர்த்தி உங்களுக்கு நன்னா செலவு பண்ணி வெளுத்து தரேன் அப்படின்னு சொல்லு. இதுக்காக தானே வந்திருக்கிறவர். உடனே இந்த கிழவரான ஏகாம்பரேஸ்வரர் சொல்றார், இவ்வாறு என்கிட்ட இருக்கிறதே இது ஒரு துணி தான், அதனால இதை நீ எடுத்துன்னு போய் ஏதானும் பண்ணிட்டீன்னா கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடுத்துனா எனக்கு மாற்று ஆடை கிடையாது, ஆனால் இதிலோ வெளுக்கணும் தான், எனக்கு வெளுத்து கட்டிக்கிற அளவுக்கு எனக்கு வேறு மாற்று ஆடை இல்லை, அதனால் நான் இதை வேறு வழி இல்லாத கட்டின்னு இருக்கேன் அப்படி இல்லாமல் சொன்னால், இல்லை இல்லை நான் சீக்கிரம் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னா. உடனே அவர் சொன்னார், எனக்கு இரவில் குளிராக இருக்குது, குளிர் தாங்காது, அதனால் நான் இப்போ உன்ட்ட ஆடையை கொடுக்குறேன், நீ சூரியன் மறையறதுக்குள்ளே மாலையில் இரவு வரத்துக்குள்ளே எனக்கு நீ வெளுத்து கொடுத்துடணும் அப்படின்னார். நிச்சயம் அப்படி கொடுத்துருவேன் அப்படின்னார். வாங்கிட்டு போனார். இவர் வாங்கிட்டு துணியை வாங்கிட்டு அந்தண்ட துவைக்கிறதுக்கு போனாரோ இல்லையோ, இவரோட அந்த மாயையினால் என்ன ஆயிடுத்துன்னார். உடனே வானம் இருட்டிது, எங்கேருந்தோ வந்தது, கொட்ட ஆரம்பிச்சுடுத்து மழை.
கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. இந்த திருக்குறுப்பு தொண்டர் பார்த்தார், என்னப்பா அது இப்படி ஒரு சோதனையாக இருக்குது, சிவபெருமானே என்னை இப்படி சோதிக்கிறியே, ஒரு பாவம் அந்த அடியார் சொன்னார், வயசானவர், அவருக்கு இரவில் குளிர் தாங்காது, இந்த துணி வேணும்னு சொன்னார், இத்தனை சொல்லி வேற கண்டிஷன் போட்டு கொடுத்துருக்கார், ஆஹான்னு வாக்கு கொடுத்துட்டேன், ஆனால் சூரியன் மறையறதுக்குள்ளே இதை நான் எப்படி தோச்சு காய வைக்க முடியும்னு தெரியல அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்படுற. சரி கொஞ்ச நேரமானும் விட்டுருமாக்கும் விட்டுருமாக்குன்னா விடவே இல்லை, சூரியனும் அஸ்தமிச்சுடுத்து. நாம் வாக்கு தவற போகிறோம், ஒரு சிவனடியார்ட்ட போய் வாக்கு தவற போகிறோம், அதுவும் நம்மளால் அவருக்கு ஒரு கஷ்டம் வராப்பில் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இது நம்ம பெசாதையே இருந்திருக்கலாம், என்னமோ அப்படி சோதனை அப்படின்ட்டு என்ன பண்ணுறார், எப்போ நாம் வாக்கு தவறிட்டோமோ ஒரு அ சிவனடியாருக்கு ஒரு அபச்சாரம் பண்ணுறாப்புல ஆயிடுத்தோ, அதனால் இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை அப்படின்ட்டு எந்த துணி துவைக்கிற அந்த கல்லில் தலையை முட்டிண்டு பிராணனை விடுறதுக்கு போகிற திருக்குறுப்பு தொண்டர். அப்போ என்ன பண்ணான்னார், ஒரு கை வந்து அப்படியே தடுத்தது. யாரோட கையினர்? ஏகாம்பரேஸ்வரோட கை, சிவபெருமானோட கை. உடனே எய்தாப்புல ரிஷபாருடராக காட்சி தர, அப்பா உன்னோட பக்திக்கு அளவில்லாத இருக்குப்பா, ஒரு சாதாரண ஒரு சமுதாயத்தில் இருக்கிற மனுஷன் மாதிரி இருக்க, ஆனால் நீ எப்படி ஒரு பக்தி பண்ணுற, ஒரு வாக்கு தவறினத்துக்கு ஒரு சமயத்தில் நாம் சொன்ன டயத்தில் கொடுக்க முடியலங்கிறதுக்காக இப்படி உயிரையாக விட்டுப்ப, இவ்வளவு சத்தியசந்தனாக இருக்க, வாக்கு தவறாத நேர்மையாக இருக்க அப்படின்ட்டு நீ இனிமேல் இருக்கிறதுக்கு இந்த இடம் இல்லை, என்னோட தான் கைலாயத்தில் இருக்கணும்னு அவர் அழிச்சுன்னு போனதாக திருக்குறுப்பு தொண்டரோட புராணம் சொல்கிறது. எப்படி கதி பரமாகதிகி கதிகின்னா எப்படி இருந்திருக்கார் அப்படின்னார். அவரை அடையறதுக்கு சென்று அடையறதுக்கு நாம் என்னமோ பெருசாக இதைத்தான் பண்ணணும் அதைத்தான் பண்ணணும்னு இல்லை, இப்படி ஒரு சாதாரண விஷயம் மாதிரி இருக்கிறத பண்ணினா கூட அடைஞ்சுடலாம்னு தெரியுது. அப்படி அனைவரும் அடையக்கூடிய கதியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமையை இன்னும் பல நாமங்கள் மூலியமாக நாம் பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.